இதே கிராமத்தைச் சேர்ந்த பால்கார் சடகோபன் ஐயா அவர்கள் எனக்காக 51 ரூபாய் வாங்கி வருகிறார். அன்னாருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்து வருகிறேன்.
ஓ என்ன சந்தோஷமா ஆடிக்கிற, என்ன விஷயம்?
வரும் போறோம்னா என்னடா என்ன என்னது இது? என்னடா இந்த பாகம் என்ன பாகம்?
இது லாட்ஜ் பார்க்க வாடியம்மா, என்ன அதுக்கு ஆடிங்கிறா?
ஆமா சந்தோஷமா இருக்கேன்.
என்ன சந்தோஷம்?
எனக்கு தானே எல்லாமே சூட்ட போறாங்க, அதனால சந்தோஷம்.
ஆமா ஆமா. ஓ அதான் சந்தோஷமா?
அவர் வரலையா?
ஐயோ அவன் குதிரையில வந்துக்கிறான், நான் நந்து ஓடியான்ட்டேன். என்ன
ஏ மென்டலே, குதிரையில வரமா ஆளை காணோம், நந்து வர நீ வந்துக்கிற.
ஐயோ அந்த குதிரைக்கு ஏச்சு மெதுவாக நான் வந்துக்குது, நான் குடுக்குன்னு ஓடியான்ட்டேன் நான். சரி அது விட, அவன் என்ன சொல்றான், இந்த நாட்டுக்கு அவன் தான் மன்னனா, நீ சும்மா அதை பொம்மை மாரி பக்கத்தில் உக்காந்து கிடக்கணுமா, இல்லை நான் அஞ்சே பத்தை கொடுத்து தேத்துறான் அந்த நாய் என்றாரு.
என்னவா? யார்? நான் நாய்.
அப்படி போடலாம் என்ன பண்ணுன்னு கேட்டான்.
ஆ
நான் காலால் இட்டுன்னா அவளை கையால் வேலை செய்ய சொல்றான் அப்படின்னு அவன் சொல்றான்.
யார் கையால? நான் கையால செய்யணுமாம்மா?
ஓ சத்தியமா அவன் சொன்னான். அவன் சொன்னான். நம்பலையா? நம்பலையா?
போடா குடும்பத்துக்கு கட்ட பையா.
ஓ சத்தியமா சொன்னான்.
ஏன் அடிச்சு கிடக்குற?
அம்மா சொல்லம்மா, சொல்லப்பா. பாரு ஆமா ஆமா.
சொன்னானாடா?
சொல்ல. பாத்தியா, குழந்தைங்க தெய்வம் ஒண்ணு, மரியாதை வாயில ஒண்ணு.
ஏய் என்னடா
ஆமா உண்மையில சொன்னான் அவன்.
அவன் வரவன், நான் போக சொல்லு.
அவன் வருவான், சொல்றது கேளு. உனக்கு நாடு ஒண்ணுமா அவன் அவனா நான் போட்டல்லு போட்டல்லு.
அவன் வேணாம். இப்போ தண்டா கேவனு போடு.
ஏற்கனவே ஒன்று போட்டுன்றியா?
ஆ
இதெல்லாம் கிடையாது, கேஸ் எல்லாம் கிடையாது, எல்லாம் வாய்தா தான். ஃபோன்லேயே சொல்லிடலாம், கூகுள் பில்லை துட்டு அனுப்பிச்சிட்டு.
ஏன் அதுக்கெல்லாம் நான் பைப்பு இல்லை.
வேற என்ன
நாளைக்கு போய் கோர்ட்டில் நிற்க வச்சாங்கன்னா?
கோர்ட்டெல்லாம் போக தேவையில்லை, எங்கிட்ட போர் போன் தான், வாய்தா தான் மொத்தம். ஆள் வரவில்லை வாய்தா, ஆள் வரவில்லை வாய்தா, மொத்தம் அவள் தான், அவள் தான்.
ஆ ஆ சரி போட்டு தள்ளுறதுக்கு ஐடியா?
ஐடியா தானே? பாம்பு பிடிச்சிருந்தா அவன் முடியல வச்சிருவோம், ஒரே கொத்து அவன் காலி.
பாம்பு வேணுமே.
நான் முடிச்சுடுவான். வா வா
பைத்தியக்காரி, பெண் புத்தி பின் புத்தி என்பதை நிரூபித்து விட்டாய். தெருவீதியில் நாட்டியம் ஆடிக்கொண்ட ஒரு நாட்டியக்காரி உண்டக வித்துக்கு ரெண்டகம் செய்யலாம் என்று நினைத்து விட்டாயா? முப்படை தளபதி ஆளவந்தனை தோற்றால் வாழ்ந்ததா சரித்திரமில்லை. ஆனால் என்னை கொலை செய்ய நினைத்து விட்டாய். எனக்கு கருணாகமா? உன்னுடைய ஆட்டம் ஆரம்பமா? முப்படை தளபதி ஆளவந்தான் ஆட்டமா? வருகிறேன் அடி.
வா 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 வா. ஓடியா ஓடியா. ஐயோ பாம்பே, அம்மா இது போல பாம்பு எங்கேயுமே பார்க்க முடியாது நீங்க. ஆமா ஒரே ஒரு இடத்த தான் வாங்க முடியும், செய்யார் மீனா சொல்ல. ஆமா மோ
ஏ பாம்பு
வந்து வெய் வெய்.
கருணாகமே, இந்த ராஜநாகத்தை கொத்த வந்திருக்கிறாயா? உன் உடம்பை விட்டு உயிர் பெரிய போறது தெரியாமல் அவளுடைய பேச்சை கேட்டு.
வந்திருக்கிறாய். உன்னை என்ன செய்கிறேன்? பாம்புக்கு பல்லில் விஷம், கேளுக்கு கொடுக்கிற விஷம், முப்படை தளபதி ஆள வந்தானுக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பதை தெரியாமல் உன்னுடைய லீலை ஆரம்பமோ? முப்படை தளபதி ஆள வந்தால் லீலை ஆரம்பம். வருகிறேன்.
வா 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 வந்தா வா வந்தா வா வந்தா வா வந்தா வா வந்தா வந்தா.
அருமதி,
ஏ போடா போடா.
என்னங்க,
அருமதி,
உங்களுக்காக தான் நான் காத்து இருந்தேன்.
நான் இந்த நாளுக்காகத்தான் எதிர்பார்த்துக் கொண்டேன்.
நீங்க நாளுக்காக காத்து கொண்டிருந்தீங்க. நானு
அருமதி, உன்னை பார்க்கும் போது என் மனமானது எப்படி தெரியுமா துடிக்கிறது? கண்ணே கனி அமுத தேனே கனி மாவே தித்திக்கம் தெங்கனியே.
ஏடா பொறுமையா பேசுறா, பக்கத்தூர் தானே, பொறுமையா பேசு.
கண்ணே கனி அமுதே தேனே தினை மாவே தித்திக்கம் தெங்கனியே. வாடாத வனமலரே திகட்டாத தெங்கனியே, வற்றாத பொய்கையே, ஈடில்லா வைரமே, இசைவான குயிலே. உன்னை வர்ணிப்பதற்கு வார்த்தைகளே அல்ல. சர்வதி, உன் மனம் எப்படி இருக்கிறது?
என்னங்க அளவில்லாத சந்தோஷம்.
சரி ஆச்சு.
நெஞ்சில நீங்க இருந்தீங்கன்னா உங்களை நான் மறந்துட்டு இருப்பேன்.
இதயத்துக்குள் இருக்கிறாய்.
ஆயா நாடு முடிஞ்சிச்சு, ஏந்திரு.
நெஞ்சே நீங்க தான். அதனால உங்களை மறக்கவே முடியல.
அதனால் எப்படி இருக்கிறது உன் மனம்?
பாத்தியா, இவன் ஆப்பு வைக்கிறான், அது பாம்பு வைக்குது.
அத்தா மச்சான பாத்தீங்களா?
ஆனா ஒற்றுமை.
சபா
வாழ கொம்பு கொய்யாக்கா கொஞ்சம் நீ பார்த்தா சொல்லு.
மச்சான பாத்தீங்களா ஒரு மூணு ஊருக்குள்ள
அவள்ளி சோறும்
டேய் ஏந்திருப்பா.
அலே
அள்ளி வச்சே காணலையே.
ஏ ஆளு ஒரு நாள் மயிலாட பாட்டு அவ கால வலியாதுடா.
ஆ
பச்சை பிள்ளை போல் அவர் பார்த்து நிக்க,
ஆனா
பச்சை பிள்ளை போல் அவர் பார்த்து நிக்க, கொய்யாட்டம் நான் பார்த்து சொக்க மச்சான
ஏய் ஏந்திரா டேய், ஏந்திரா டேய், ஏந்திரா.
நெஞ்சோடு என்ன நெஞ்சோடு என்ன நெஞ்சோடு அல்ல.
ஏந்திரு, நாடகம் முடி போடு, ஏந்திரு.
ரோஜாக்கள்
ஆஹா
கல்யாணம் பேசி கண்டாங்கி சேலை கண்டாக்கா என்ன மாட்டேன். கல்யாணம் பேசி கண்டாங்கி சேலை கண்டாக்கா என்ன
வாப்பா வாப்பா வாப்பா
வாழட்டும் கொஞ்சம் மனசார வாழ்த்துவார்.
வாப்பா வாப்பா, கை கொடு கை கொடு கை கொடு. ஆ நல்லா. ஏய் அடி பாவி, ராவுகால் வந்துச்சு, ராவுகால் வந்துச்சு.
அப்படி என்றால் மணிமணி சுட்டு விடும்.
ஆ முடி சூட்டுக்கோ. ஆமா.
உன்னுடைய பொன்னாத கரத்தால் மணிமணி சுட்டு.
ஐயா அந்த அம்மா சூட்டக்கூடாது, தலை கொத்திங்குது.
அப்படி நீ சுட்டு.
நான் கூட சூட்டக்கூடாது.
ஏ
முன்னாடி கிளம்பி போன தாலி எடுத்து கொடுத்த மாப்பிள்ளை சேர்த்துட்டான். ஆமா, ஏன் நீ எல்லாரும் நம்புற? தன் கை தனக்கு உதவி.
உதவி
ம்
ஒரு வேலை செய்ய வேண்டும் என்றால் அடுத்தவனை நம்பி ஏமாறக்கூடாது.
நம்பாத போ.
உன் கையிலே பணக்காரன்.
தன் கை தனக்குதவி.
அதே தான்.
மணிமணி நாட்டை ஆளப்பிரதா சிங்கா
ஆமா
வாழ்க.
முப்படை தளபதி ஆள வந்தான்.
வாங்க வாங்க.
வாழ்க.
வாமா வா, சேர்த்துக்கலாம் வா. போ போ போ, நாடிக்குதா போ போ. சரி விடு, போ போ போ. நாடிக்குதா போ.
டேய் ஆள வந்தான்.
ஆனா எனக்கு இந்த பேர் தான் ஆரம்பத்திலிருந்தே பிடிக்கும். எவன் வச்சான்னு தெரியல.
ஏன் ஏண்டா?
ஆளை வந்தானா இல்ல பேல வந்தானா? தேவடியா மாதிரியா சிரிக்கிற. நாடிக்குதா பாரு. ஆ வெட்டா இல்லையா?
இல்ல இல்ல இல்ல,
அரை அடிக்கே வச்சு பாரு. என்ன
நாடி வருதான்னு நெஞ்சில தான் பார்க்கணும். நீ நாடா?
நோ டாக்டர்லாம் இங்கெல்லாம் வச்சு பார்க்குறாங்க என்ன?
அது நாடி வந்து நரம்பு இருக்குதான்னு பார்ப்பாங்க, அதுல தான் ஒரு நாடி வரும்.
ஓ நரம்புக்கு சரி விடுப்பா.
ஆ ஏய்
தேவடியா
டேய் யார டே வாங்கி தர பையா, டேய் இறந்த பையா, டே பொறம்போக்கு புளியா மரம் லக்காடிக்கு லைட் தூக்கணவனே, பாடிஸ்க்கு பல்பு தூக்கணவனே,
நல்லா கேளு, அவர் ஒன்று நிறுத்தி கேட்குறாரு.
கேவனை கட்டி வச்சுக்கங்கண்ணா சுத்தி கிடக்குறான்.
ஆ
சி ஐயோ, இதுக்கப்புறம் இவனால நான் கேட்கறது, இவங்கிட்ட பேசுறதுக்கே வாய் கூசுது.
அது என் புளிமான் சப்பிக்காண்ணா. ஓ வாமா முடிச்சு விடிக்கலாம், வா முடிச்சுக்கலாம், வா போலாம்.
இப்பவே வா.
அடப்பா இன்னும் சாவலையாவா? ஐயோ ஐயோ அடப்பா.
தலைவா தலைவா, நான் இப்ப எதுவும் தப்பு பண்ணல. நீ ஆள் இல்லாத என்ன கூட கூப்பிட்டா நான் வரமாட்டோமான்னு சொல்லிட்டேன்.
கூட்டுப்பா கூட்டுப்பா.
அது முடியல பாவுல வச்சு அவள்தான் நாலு நான் அப்ரூவர் ஆயிட்டேன்.
பைத்தியக்காரி, என் நண்பன் அல்லவா?
அடா டே டே அழகு அப்துல்லாபுரம் உன்னை கூப்பிட்டேன் நான் வேற.
ஏ போடி. ஆ தம்பி வாடா உக்காடுறா.
பைத்தியக்காரி, பெண் புத்தி பின் புத்தி என்பதை நிரூபித்து விட்டாய்.
எப்படியா தாண்டாதியா?
நானாடி வாங்கி சொன்னவன், நானாடி இறந்த பையன், நானாடி லக்காடிக்கு லைட் தூக்கணுவன்.
நான் சொல்லுங்க அவன் தான் அது.
தலைவா தலைவா, இப்ப பார்க்க சொல்ல நீ தான் துச்சாதன மாதிரி இருக்கிற, அது பாஞ்சாலி மாதிரி இருக்குது.
நீ உரைத்ததை செவி கேட்டது. ஏய் துச்சாதன், நீ
நீ சேலை உறிஞ்சிங்கிற, நான் கிருஷ்ணர் சேலை விட்டுங்கிறேன்.
நீ குட்டத்திலே சேலிய
என் பக்கத்துல பாரு, எத்தனை பேர் பாதுகாப்பு பாரு.
பைத்தியக்காரி, என்ன ஆணவம் அடிவதற்கு உண்டக விட்டுக்கு இரண்டகம் செய்த தருதல நாயே.
நான் செய்ய மாட்டேன்டா டே, நான் செய்ய மாட்டேன்டா.
ஏய், தெருவீதியில் 5க்கு 10க்கு
யார் சாவாங்க? சரி விடு, யார் சத்தாலும் எனக்கு கோட்டை உண்டு.
என்னடா சேலஞ்ச் பண்ணிங்கிற அங்க?
ஏய் சாருமதி, தெருவீதியில் 5க்கு 10க்கும் நாட்டை ஆடிக்கொடுத்த ஒரு நாட்டியக்காரி.
பண்ணி போடுறேன்.
இருக்க இடம் கொடுத்தேன், உண்ண உணவு கொடுத்தேன், படுக்க பாய் கொடுத்தேன்.
படுக்க பாய் கொடுத்தியே, உங்க ஊர்ல இருந்து ஒரு 10 பேர் வரைக்கும் வருவாங்க.
வந்திருந்தாங்களே, நான் போயிட்டாங்க.
அனைவரையும் தான் பேசி அனுப்பிவிட்டாயே.
நானா
உண்ணுமா? ஏய், இதுபோல் பெண்கள் மணிபுரி நாட்டில் இருந்தால் இருக்கிற பெண்கள் வார்த்து குட்டி சோறாக.
என்ன பார்த்து
மணிபுரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவை. நீ இருப்பதை விட இறப்பதை
ஐயோ ஐயோ ஐயோ
எல்லா வாட்டி கத்தியா.
ஐயோ,
ஏ வலிக்குதுடா.
குத்திட்டான்டா குத்திட்டான்.
குட்டி குட்டியே
டேய் அது எப்படியா அவன் தான் குத்துறான், எனக்கு இறங்கி ஓட வந்துட்டான் முள்ளு வலிக்கா.
ஆமா முந்தாணி பிடிச்சிங்கடா.
அதுக்கா முன்னே நவுத்து விட்டு ஓடுறா.
ஏனா
எப்படியா பாவம் குத்தி தட்டான் பாரு. அவன்
ஆண்டவா,
மூக்க விட்டு நோண்டவா சா சொல்ல ஆண்டவன் அவன் ஆண்டவன். அந்த ஆயா அவன் ஆட்டம் முடிஞ்சிச்சு.
வாழ்க்கையில உண்மையா சொல்றேன், ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க.
ஆ ஆமாம்
ஆமா அங்கிள், எவ்வளோ நான் அனுபவிச்சுட்டேன், நான் சொல்றது உண்மைதான்.
சரி சரி.
குட்டி வாழ்க்கையில
ம் யார் குட்டின்னா என்ன? சரி சரி.
ஏன்னா அந்த கிழவனை கட்டிட்டு சந்தோஷமா வாழ்ந்துருக்கலாம் நான்.
ஆமாம்,
அந்த கிழவனால என்னதான் முடியல, இப்ப அவன் என்ன பண்றது? அந்த கிழவன்
என்ன பண்ணுறது?
மேலே வைக்காதடா, கீழே ஏன் வைக்க போறேன்?
அப்போ கீழே
அதனால ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன்.
ம்
நாங்கள் நடிச்சதுல நல்லது இருந்திருக்கோம், கெட்டது இருந்திருக்கோம்.
ம்
தயவு செய்து நல்லது மட்டும் எடுத்துங்க, கெட்டதுல இங்கே விட்டு போயிடுங்க.
அப்புறமேட்டு வந்து ஏற்றுமோங்க. ஆ
அவரா கூட என்ன பேசினா தயவு செய்து மன்னிச்சிடுங்க.
ம் வா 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 வா.
நான் வாரேன், ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நான் யாரை விட்டு போறேன்னு கஷ்டம்லாம் இல்லை. இந்த ஊர்ல யாரையும் நான் கரெக்ட் பண்ணல. அங்க ஒருத்தர் எல்லோ கலர் ஷர்ட் போட்டிருந்தாரு, கொஞ்சம் ஹேண்ட்ஸமா இருந்தாரு.
அவரு பத்திரம் ஏத்துன்னு வர போய்க்கிறார்.
அவர் அப்புறம் ஆளே காணோம்.
அதுதான் சொல்றேன், சொத்து பத்திரம்லாம் ஏத்துன்னு வர போய்க்கிறார்.
சரி, இதான் என் வாழ்க்கை, இதுக்கப்புறம் நான் என்ன பண்றது?
அப்பா
தவறா கூட என்ன பேசுனா மன்னிச்சிருங்க.
சரி சரி போய் வா.
நான் வாரேன். தபா
எப்படியா
அக்கா வந்திருக்கோண்டா.
பாக்கு தாப்பாங்க. ஐயோ
நண்பா, பார்த்தாயா? அனைவரும் வேரோடு வைத்துவிட்டு இனி மணிபுரி நாட்டை ஆள பிறந்த சிங்கா முப்படை தளபதி ஆள வந்தார்.
ஆமாங்க, அப்படித்தான் அவ்வளோ சொல்லியிருந்தா சாரம்.
ஏய்
இந்த நாட்டுக்கு நான் தான் மகாராணி மகாராணி, என் நசக்க ஆள் இல்லைன்னு.
ஏய்,
அவளுக்கு ஆப்பு வைக்க நீ வந்த, உனக்கு ஆப்பு வைக்க ரெண்டு பேர் வந்துக்கிறாங்க.
நான் வந்தேன். என்னை வெல்லவோ கொல்லவோ பிறக்கவில்லை.
நாட்டுக்கு சொந்தக்காரியா வந்துட்டாங்க பாரு.
சொந்தக்காரா
என்னை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ போடும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பி உள்ளம் தெளிவாகும்.
எங்கடா தொட்டு
மோவன நீ கெட்ட முப்படை தளபதி தொட்டவன் வாழ்ந்ததா சரித்திரமில்லை. ஜாக்கிரதை.
பார், யார் வந்திருக்கு பார்.
யாரு? மணிமேகலை பெற்றெடுத்த பொற்றிலை வேல்விழி இந்த தாய்மாமனை பார்ப்பதற்காக வந்திருக்கிறாயா? மறக்க மனமிருந்தால் மறந்திருப்பேன். இருப்பது ஒரு மனம் அல்லவா? உன்னை மறக்க முடியுமா? இல்லை மறந்துத்தான் இருக்க முடியுமா? வேல்விழி, வேல்விழி, இறக்கம் தருவாயில் சத்தியத்தை வாங்கிக் கொண்டு இறந்து விட்டால் பார்த்தாயா? இந்த மாமனை பார்த்த உடனுடன் பணமழையாக கொட்டுகிறது. வேல்விழி, உன்னை பார்க்க பார்க்க என் மனதை பெருத்தமா இருக்கிறது. ஆனந்தம் வந்தது.
ஆனந்த வந்ததடி அனந்தி உன்னாலே, நாணங்கள் வந்ததடி அனந்தி உன்மேலே. மேகக்கரி கையிலே தோகை வீரி கும்மையிலே, மேகக்கரி கையிலே தோகை வீரி கும்மையிலே.
உன்னை விடவே போவதில்லை. இப்போதே
எப்படியோ கொடியவர்கள் அனைவரும் அழிந்து விட்டார்கள்.
பால
இனி நாம் இருவர் மட்டும்தான் சந்தோஷமா இருக்க வேண்டும் அல்லவா?
ஆமாங்க.
எந்த நேரத்திலும் எதிர்காலத்திலும்.
எந்த நேரத்திலும் எதிர்காலத்திலும் நான் காத்திருப்பேன் உனக்காக, பார்த்திருப்பேன் உனக்காக. காதலன் கண்மேடையில் காதலி கண் பாடினால், கண்ணோடு ஒருத்தி வந்தால் நெஞ்சோடு உறவை தந்தாள். நெல்லு கிரைத்தலை வாய்க்கால் வழியோடி புல்லுக்குமாங்கே பொசையுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் ஒளி அவர் ஒருத்து எல்லோருக்கும் பெய்யுமாம் அடை. அடேங்கப்பா, என்ன உயர்ந்த உள்ளம்! இதுவரை எங்களும் விடியும் வரை காத்திருந்த அன்பு உள்ளங்களை விட்டு பிரியா விடைபெறுகிறோம். இன்றைய தினம் எங்களுக்கு விருந்தினராக வந்திருக்கும் விஷாரம், அதாவது வில்லேஜ் கூத்து சேனலை சேர்ந்த எங்கள் அன்பு உள்ளம் கொண்டவர், எங்களுக்காக விடிய வரை காத்திருந்த இந்த மக்களை மறக்க முடியாத இந்த மாபெரும் சபைக்கு வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் முதற்கண் நன்றி வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குறும்பூர் கிராமம் எங்கள் ராஜேஸ்வரி நாடகமன்ற குழுவினரால் இன்று இரவு நடத்திய நாடகமோ வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும் என்ன நாடகத்தை எங்கள் சித்தறிவுக்கு எட்டிய வளர்த்தினும் இதிலே குற்றம் குறை இருப்பினும் பெற்ற தாய் தந்தை போல் மன்னிக்குமாறு எங்கள் சிறந்தாழ்த்தி கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வாழிய வாழியவே நாடு வாழிய வாழியவே. சோழத்தன்கள வாழும் குமரை அறிவு பெருமான் சேர்பக்கம் அவர்களுக்கு கிழக்கு மேற்கு 60 லட்சம்.
வாழிய வாழியவே, வாழிய வாழியவே, வாழிய வாழியவே, வாழிய வாழியவே.
ஓம் சிவாய, ஓம் சிவாய, ஓம் சிவாய, ஓம் சிவாய, ஓம் சிவாய, ஓம் சச்சிதானந்த சத்குருநாதா, ஓம் சிவாய, ஓம் சிவாய.